ஹாய் மக்களே, கொளத்தூர் விநாயகபுரத்தில் நம்ம வேலம்மாள் ஸ்கூல் பேக் சைடில் ஒரு அழகான அப்ரூவ்டு லேண்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல ஃப்ரண்டேஜில் பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும். நார்த் ஃபேஸிங்கில் பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறரைக்கு அறுபது, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடிங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இருபத்தி நாலு அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி இருக்குதுங்க. பிளாக் டாப் ரோடு இருக்குது. அதே சமயம் அண்டர் கிரவுண்டு வாட்டர் வந்து மெட்ரோ வாட்டர் இருக்குது. ட்ரைனேஜ் வசதி இருக்குது. எல்லா சிறப்பும் கொண்ட ஒரு அருமையான property. School, college, market, bus stand எல்லாமே ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டரில். நான் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் உண்மையான விஷயம். நேரில் வந்து பாருங்கள். இதோடைய மொத்த விலை ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம் ரூபாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகள் கூட நாங்கள் சிஎம்டி அப்ரூவ்டோட லேண்ட் வச்சுருக்கோம். இதுக்கு ரிலேட்டிவாக நிறையா ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அருமையான லொக்கேஷனில் வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். இடம் வாங்க விற்க நான் உங்கள் ஜாகிர்.